மகர ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதாவதுங்க, நாங்கள் எந்த ஏழையும் தேடி போகல, ஆனால் எங்களை மட்டும் எல்லா ஏழையும் தேடி வருது அப்படிங்கிற வாழ்க்கை தான் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்த செயல்பாடு. நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்குமே மேக்சிமம் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லது செய்வதற்கு எந்த அளவுக்கு உதவி செய்யணுமோ அந்த அளவுக்கு நான் உதவி செய்ய ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மனப்பக்குவத்தில் இருப்பீங்க. ஆனால் உங்கள்கிட்ட கஷ்டம்னு வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வரையும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப ரொம்ப படாத பாடுபடுறேன், நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நான் ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அது நட்பின் ரீதியாகவோ உறவின் ரீதியாகவோ அல்லது ஒரு தெரிஞ்ச வேலை பார்க்குற இடங்கள் மூலமாகவோ உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க. அவங்கள ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பீங்க. ஏன்னா உங்கள் கூட இருக்கவங்க எப்பவுமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த எண்ணத்தை வந்து பல நபர்கள் சில நேரங்களில் மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் உடஞ்சி போய் வருத்தப்பட்டு அவங்க எனர்ஜி ஆகிடுவாங்க, நீங்கள் டிஸ்எனர்ஜி ஆகிடுவீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கடந்த 7 வருடமாக ஒவ்வொரு 2.5 வருடமும் உங்களை ஒவ்வொரு விதமாக, ஒரு பக்கம் பொருளாதாரம், இன்னொரு பக்கம் குடும்பம், இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பிரித்து வச்சு இந்த 7.5 வருஷத்தில் உங்களை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அந்த பாதிப்பு, அந்த அழுத்தம், அந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு எப்போ இந்த மாதத்திலிருந்தே வெளியேறப்போகுது. உங்கள் ராசியின் அதிபதி தானே சனி பகவான் தானே, அவரே உங்களை 7.5 வருஷம் இந்த பாடாப்படுத்தினாருன்னா, சனி பகவான் உங்கள் ராசியில தான் என்ன பண்ணுறாரு, 10ஆம் இடத்துல உங்கள் ராசி, காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் உங்கள் ராசி தான். அதனால தான் பல பேருடைய கர்மாவை அவங்களுடைய கர்மாவை சரி பண்ணுறதுக்கான ஆப்ஷனே உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அதனால தான் பாதிப்பு, கஷ்டம், கவலை அப்படின்னு யார் வந்தாலும் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உதவி செஞ்சிடுறீங்க. உங்களை அடித்தவங்களே திரும்ப வந்து உங்கள்கிட்ட வந்து கவலைங்கள் இருந்தாலும் என்னதான் அடித்த என்ன பண்ண செய்ய சொல்கிறேன், என்னமையாச்சும் ஒதுங்காரு அப்படின்னு திரும்ப உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த குணம் மாறுமா? அங்கே மாறாது. அதேபோல் உங்களுடைய இயல்பான குணமும் மாறாது. இந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு எப்போதுமே உண்டு. ஸோ இந்த மாதம், இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்ன மாற்றம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னேற்றத்தை பெற போகிறீங்க அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற புதன், 10ஆம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற சுக்கிரன், ஓகேவா? இந்த பாவக அதிபதி, அதேபோல் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி, அதேபோல் 6ஆம் இடத்த அதிபதி, ரெண்டு பேருமே சுக்கிரன் புதனாக தான் வராங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் நீசம் அடைகிறாரு, ஒருத்தர் உச்சம் அடைகிறார். இதான் கான்செப்ட். அப்போ அங்கே நீசபங்க ராஜயோகம் கிடைக்குது. நீசபங்க ராஜயோகம் எந்த இடத்துல கிடைக்குது? 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் இரவு இருப்ப போது. ஸோ இதில் 3 கிரகங்கள் ஆல்ரெடி ஆரம்பத்திலே இருப்பாங்க. மார்ச் மாதம் ஆரம்பத்திலேயே சுக்கிரனும் புதனும் ராகு 3 கிரகங்கள் ஆரம்பத்திலேயே எங்கே இருக்காங்க? நம்மளுடைய மீன ராசியில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ இந்த 3ஆம் இடத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய வலிமை அதிகமாகுவதனால் உங்களுடைய முயற்சிகளை நல்ல விதமான வெற்றிகளை பெறுவதற்கான அமைப்பு உண்டாகும். உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுடன் வேலை பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும், ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு செயல்பாடு உங்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே இருக்கிறது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்து அதிபதியான சூரியன் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு 2ல் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகள் விட்டுறக்கூடாது. அது நல்ல வார்த்தையாக இருந்தாலும் சரி, கெட்ட வார்த்தையாக இருந்தாலும் சரி, எந்த வார்த்தையாக இருந்தாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துடக்கூடாது. நான் செஞ்சு தரேன், நான் முடிச்சு தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துடக்கூடாது. அதே போல் உங்களுடைய சித்தப்பா உறவு முறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உறவு முறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தணும். அவங்களுக்கும் உங்களுக்கும் சில சில விவாதங்கள் வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? பொறுமையாக இருக்கணும், நிதானமாக செயல்படணும், நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 10 மாத காலமாக மகர ராசியில் உள்ள திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான மன அழுத்தங்களும் ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மன அழுத்தம், இந்த பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய ஃப்ரீசிங் கொடுக்க போகுது. ஒரு செயல்பாடில் மாற்றத்தை கொடுக்க போகுது. மன அழுத்தமே இல்லைப்பா, இந்த மாதம் நான் நிம்மதியாக இருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மாதம் உங்களுக்கு இந்த மார்ச் மாதமாக உறுதியாக இருக்கும். நம்முடைய மகர ராசியில் உள்ள உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் உறுதியாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் ஒரு விஷயத்த யாராவது சொன்னாலும், யாராவது சொல்லி உங்கள் செய்ய சொன்னாலும் என்ன பண்ணணும்? கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் செஞ்சீங்கன்னா பாதிப்படைய மாட்டீங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒன்றும் நீங்கள் இங்கேருந்து உங்கள் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு போகணும்னு நினச்சி கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, பஸ் ஸ்டாண்டு போகணும்னு நினச்சி போகும்போது உங்களை என்ன பண்ணுவாங்க?
டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லி வேறு பக்கம் உங்களை வாலண்டராக தேடி போட்டு போய் முட்டு சந்தில் போய் முட்டை விட்டுருவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? கரெக்டாக ப்ராப்பராக நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் மகர ராசியில் குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கி, உங்கள் பேச்சை கேட்காம உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா, இந்த மாதம் இனிமே உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கான மதிப்பு கொடுப்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார விஷயங்களில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க குழந்தை சின்ன குழந்தையாக இருக்குன்னா அந்த குழந்தை ஏதாவது ஒரு அறிவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய செயல்பாடுகளை செஞ்சு இன்னார் மக இன்னார் இன்னார் மகன் அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லக்கூடிய ஆற்றல்களை செஞ்சு கொடுப்பாங்க, மரியாதையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது. குழந்தைகளை இயங்கிலி வருத்தப்படுற மகர ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு. அதே போல் காதலில் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டு காதலை சொல்லலாமா வேண்டாமா, காதலை சொன்னால் பிரச்சனை மாட்டிக்கிடுவோமா, பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சிருவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிங்க பார்த்தீங்களா? காதல்னாலே பிரச்சனைங்கிறது காதலில் மாட்டிக்கிட்டவங்களுக்கு தெரியும், அது வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் காதலை சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு வருத்தத்தில் இருக்கிற மகர ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த மாதம் காதலை சொல்லி காதல் மூலமாக சில மகிழ்ச்சிகளை, ஒரு மனப்பூர்வமான சந்தோஷத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். காதல் கவிதைகள் அதிகமாக வரும், கற்பனை ஆற்றல்கள் அதிகமாக வரும், பொருளாதார விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் வரும், புதிய நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு, புதிய இடமனை வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஒரு சின்னதாக நகை வாங்க முடியலங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க கட்டாயமாக இந்த வட்டம் பெரிய நகையை கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கிறது. இதுக்கு உங்களுடைய சுய ஜாதகமும் வலுவாக இருந்தால், மிக வலிமையாக இருந்தால், தசாபுத்தி அமைப்புகள் மிக சிறப்பாக இருந்தால் நம்ம சொன்ன பலன் அப்படியே கிடைக்கும். கவலையே படத்தாங்க. ஓகேவா? ஸோ அதே போல் வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு மூலமாக ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடு உண்டாகும். இப்போ வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாமா? வெளிநாடு பயணம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன், ஆனால் போனதில் எனக்கு லாபம் இல்லை, இந்த வட்டம் நான் போகலாமா? மார்ச் மாதம் இறுதியில் ட்ரை பண்ணலாமா? மார்ச் மாதம் ஆரம்பத்திலே ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஏதேனும் சிந்தனைகள் உங்களுக்கு இருக்குன்னா மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே முயற்சி எடுங்கள். உறுதியாக வெளிநாடு பயணம் உங்களுக்கு சிறப்பை தரும். அதன் மூலமாக மாற்றமும் லாபமையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஐயா நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், நான் மகர ராசி, நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், அப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னா, வெளிநாட்டில் வேலை பார்க்குற நம்மளுடைய மகராசி அன்பர்களுக்கு இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே இரட்டிப்பான லாபங்கள் கிடைக்கும். இப்போ 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிங்கன்னா அந்த இடத்துல 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது. ஏன் இந்த வெளிநாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, நம்ம உட்கார்ந்துருக்கிறது இந்தியா, தமிழ்நாட்டில். ஆனால் வெளிநாடு மக்களை பற்றி ஏன் பேசுகிறோம்னா, நம்மளுடைய இந்தியர்கள், அதே போல் மலேசியா நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் பார்த்துருக்காங்க. அனைவருமே நம்மளோட சகோதர சகோதரிகள் தான். ஸோ அப்போ வெளிநாடு மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, பொருளாதாரத்தில் நல்ல விதமான மாற்றம் உண்டு, ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை சந்திப்பீங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாக போய் வாண்டடாக யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. பொருளாதார விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க குடும்ப விஷயங்களை தலையிட வேண்டாம். இதெல்லாம் கரெக்டாக கிளம்புடிங்க, ரொம்ப வெற்றி உண்டு, சந்தோஷத்தை உறுதியாக பெறுவீங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை மறக்காமல் போங்க. வெற்றிகள் மகிழ்ச்சிகளையும் மகர ராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதத்தை உறுதியாக சந்திப்பீர்கள் என்று சொல்ல முடியும்.